வணக்கம். ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITTER அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹேமா கமிட்டி அறிக்கை கேரளாவில் வெளிவந்ததான் காரணம். ஏகப்பட்ட நடிகைகள் வந்து இன்னைக்கு புகார் தெரிவிச்சுட்டு இருக்கிறாங்க போலீஸ் நிலையத்தில். அதாவது அத்துமீறல்கள், படுக்கை பகிர்தல், மற்றபடி அட்ஜஸ்ட்மெண்ட்டு, இது வந்து மலையாள பட கேரள பட சினிமா உலகில் ரொம்ப அதிகம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு. அதை வந்து விசாரிப்பதற்காக அமைக்கப்பட்ட 2017 ஹேமா கமிட்டி அப்படின்னு அவங்க இடையிலே கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதான் அறிக்கைன்னு சொல்லி போட்டு கொடுத்துட்டு ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்னாலே கொடுத்துட்டு போயிட்டாங்க. பினராயி விஜயன் அரசு வந்து அதை அப்படியே வச்சுட்டாங்க. அப்புறம் திரும்ப வந்து இன்னைக்கு அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. மொத்தம் 299 பக்கம் ப்ளஸ் வந்து 400 பக்கம் எக்ஸ்ட்ரா வர்றேன்னு இருக்குதான். அதில் 60 பக்கத்தை வந்து தாறுமாறா குறிப்பிட்ட நடிகர் பேரெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் மறைச்சிட்டு எதுக்கு பிரச்சனை சொல்லி போட்டு 233 பக்கத்தை மட்டும் விட்டுருக்குறாங்க. விட்டதே வந்து இன்னைக்கு ஏகப்பட்டது நாரி போச்சு. பொதுவாக சினிமானாலே அவ்வளவுதான் அப்படிங்கிறது வந்து பல பெண்கள் வந்து இன்னும் உணராமல் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. சினிமாவுக்கு சான்ஸ் தேடி போறோம், அழகாக இருக்கிறார்கள், அழகில்லாமல் இருக்கிறார்கள், அதெல்லாம் வேறு கதை. சினிமான்னு போனாலே அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. பல பெண்கள் வந்து தன் கற்பு நிலையை இழக்க வேண்டும், படுக்கையை பகிர்ந்து கொள்ள வேண்டும், அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஆமா படுக்கைக்கு வரேன்னு பப்ளிக்காவே கூப்பிடுவாங்க. இதுக்கெல்லாம் சம்மதிச்சாதான். ஆமா, பொதுவா வந்து எந்த ஒரு சினிமாவாக இருக்கட்டும், எந்த ஒரு திரையுலகமாக இருக்கட்டும், கேமரா முன்னால் நிற்க வைப்பாங்க. அதுல எந்த ஒரு மாற்று கருத்து, இது வந்து தெரிஞ்ச விஷயம்தான். ஒரு 5-6 வருடங்களுக்கு முன்னாடி அந்த மீட்டு அப்படின்னு பேர் நாரிச்சு பாருங்க. மீட்டு அப்படிங்கிற பேர்ல ஏகப்பட்ட பாடகிகள், ஏகப்பட்ட கவிஞர்கள் மேல, ஏன் நடிகர் அர்ஜுன், வைரமுத்து, அப்புறம் பாடகிகள் சம்பந்தப்பட்ட ஏகப்பட்ட பேர் மேல குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அது ஒரு பக்கம் நாறிட்டு இருந்தது. அப்புறம் எல்லாருமே வந்து ஆதாரம் இல்லை அப்படிங்கிற வகையில எல்லாம் வெளியே வந்தாச்சு. அதாவது இன்னொரு கேள்வியும் இருக்குது. இது நம்ம வந்து குற்றம் சாட்டுறாங்க பாத்தீங்கன்னா, அந்த நடிகைகள் வந்து புரிஞ்சுக்கணும். என்னை வந்து ஒருத்தன் படுக்கைக்கு கூப்பிட்டான் அப்படின்னா கூப்பிட்ட உடனே நீ எந்த ஊருக்கு போயிருந்தேன், அது ஒரு கேள்வி போலீஸ் கேட்பாங்க. எனக்கு வந்து புதுசா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த அறிக்கை தாக்கல் பண்ண பின்னாடி வந்த ஒரு வெளிப்பாட்டின் அடிப்படையில் டைரக்டர் ரஞ்சித் மேல 354 சட்டப்பிரிவின் கீழே வழக்கு பதிவு செஞ்சாச்சு. அது வந்து ஜாமீனில் வெளிவர முடியாத ஒரு வழக்கு. அவர் வந்து இன்னைக்கு ஜாமீன் முன்ஜாமீன் கேட்டு வழக்கு தொடர்ந்திருக்கிறார் நீதிமன்றத்துல. அவங்க என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. இருந்தாலுமே கூட அந்த அளவுக்கு ஒரு சட்ட திட்டம் இருந்தாலுமே கூட போலீஸ் விசாரணை என்று வரக்கூடிய சமயத்தில் அவங்க வந்து பாஸ் பண்ணி விட்டுருவாங்க.
அப்புறம் நீதி விசாரணை அப்படின்னு இருக்கு. போலீஸ் விசாரணை என்பது வேறு, நீதி விசாரணை என்பது வேறு. கோர்ட்ல போகக்கூடிய சமயத்துல வக்கீல் வாதாட்டம் பண்ணுவாங்க, நீதிபதி கேள்வி கேட்பாரு. கேள்வி கேட்கக்கூடிய சமயத்து இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கிறது அப்படிங்கிற சமயத்துல நீதிபதி என்ன பண்ணுவாரு? தூக்கி குப்பையில போட்டுருவாரு. இதெல்லாம வந்து படம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்க முடியும்? இல்லை, ஏகப்பட்ட பாலியல் வன்கொடுமைகள், பாலியல் வன்புணர்வு, சீண்டல்கள் அது எல்லா சினிமாவிலையும் இருக்குதுங்க. தமிழ் சினிமா மட்டும் கிடையாது, கேரளா சினிமா மட்டும் கிடையாது, ஹிந்தியில இன்னும் மோசம். அங்கெல்லாம் வந்து மீண்டும் ஒரு கமிட்டி இதை போல அமைக்க வேணும்னு சொல்லி போட்டு ஒரு குரல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. தமிழ் சினிமாவில் அதிகமா இருக்கு அப்படின்னு ஒரு குரல் இன்னைக்கு ஒழிச்சிட்டு இருக்குது. அந்த மாதிரி ஹேமா கமிட்டி மாதிரி தமிழ் சினிமாவிலையும் ஒரு கமிட்டி அமைக்கிறோம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஒரு நடிகை வந்து சனம் செட்டி அப்படிங்கிற நடிகை வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க. சரி, அமைக்கிறோம், மீட்டு மாதிரி அதுவும் அமைச்சு பல விதமான வெளி வரத்தான் போகுது. எல்லா நடிகைகளும் நடிகர்கள் மேல நடிகர்கள் பாலியல் வன்கொடுமை செய்தார்கள் அப்படிங்கிறத வரத்தான் போகுது. Right, okay. இப்ப அதுக்கு என்ன ஆதாரம் கேட்டா வந்து 5 வருடங்களுக்கு முன்னால, 7 வருடங்களுக்கு முன்னால, 8 வருடங்களுக்கு முன்னால அப்படின்னு போலீஸ்ல வழக்கு தொடர்ந்து அவங்க என்ன பண்ண போறாங்க? கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் அவங்க கொடுத்துருவாங்க. அங்க வழக்கு நடக்கும். நடக்கக்கூடிய சமயத்தை என்ன பண்ண முடியும்? இவரே உரியப்பட்டவரை ஒப்புக்கொண்டாலுமே கூட ஆதாரம் இருக்கா அப்படின்னு நீதிபதி பார்ப்பாரு. 10 வருஷத்துக்கு முன்னால நடந்ததை இதையெல்லாம் செய்யக்கூடிய சமயத்துல பக்கத்துல ஆதாரம் வச்சுதான் செய்ய முடியும். இல்லை, இப்படி ஒரு நிலை வரும்னு யாருக்காவது தெரியுமா? இனி வரும் காலங்கள்ல குறிப்பிட்ட நடிகைகள் சம்பந்தப்பட்ட வகையில பல டைரக்டர்கள், தயாரிப்பாளர்கள், பிரபலமான நடிகர்கள் உஷாராக இருக்கலாம், அவ்வளவுதான். அப்படியே உஷாராக இருந்தா என்ன பண்ண முடியும்? திருப்பி அந்த, அதாவது ஒரே வார்த்தை முடிஞ்சு போச்சுங்க, அந்த தேனை எடுத்தவன் புறங்கையை நக்காம இருக்கவே மாட்டான். அது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அது சினிமாவாகட்டும் மற்றபடி எந்த துறையாகட்டும், ஒருத்தன் தேனை எடுக்கிறான்னா அப்படி புறங்கையை நக்காம அது எப்படி விடுவான்? நக்கித்தான் ஆவான். அது மாதிரி வந்து சினிமா துறை அதே மாதிரி, அது எந்த துறையாக, ஹிந்தி, தமிழ், மலையாளம், கர்நாடகா, எந்த துறையாகட்டும் சரி, இங்கிலீஷ்லாம் இன்னும் ஆக மோசம். இது வந்து பல நடிகைகள் வந்து அப்படி கையை பிடிச்சா இப்படி கையை பிடிச்சா, இதுல பாருங்க, இந்த மினு முனீர் அப்படிங்கிற நடிகை வந்து பயங்கரமா பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆமா, என்னை வந்து குறிப்பிட்ட ஒரு நடிகர் வந்து கூப்பிட்டார், நான் போனேன். அதுக்கு முன்னால என்னை பின்புறமாக கட்டி பிடித்தார். கட்டி பிடிச்சி இன்னொரு நடிகரை பத்தி அந்த மாதிரி சொல்றாங்க, கட்டி பிடிச்சார். அப்புறம் வந்து எனக்கு குறிப்பிட்ட ஏரியாவில் வந்து பிளாட் இருக்கு, வர்றையான்னு கூப்பிட்டார் அப்படின்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டேன் அப்படின்னாரு. இன்னொரு நடிகர் வந்து கட்டி பிடித்து என்னை முத்தம் கொடுத்தார் அப்படிங்கிற பாபுராஜ் நடிகர் அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து வாணி விஸ்வநாதன், நடிகை வாணி விஸ்வநாதனோட கணவர் வாணி, அந்த அம்மாவும் நடிகை பாபுராஜ் அப்படிங்கிறவுடைய ஒய்ஃபு நடிகை வாணி விஸ்வநாத். அப்புறம் அந்த அம்மா எப்படி ஃபீல்டுக்கு வந்திருக்கும்? இப்படிதான் வந்திருக்கும். அப்புறம் பாபுராஜ் எப்படி அந்த அம்மாவை ஏத்துக்கிட்டார்?
நடிகை வாணி விஸ்வநாதின் கணவன் நடிகர் பாபுராஜ் கட்டி பிடிக்கிற முத்தம் கொடுத்தார் அப்படிங்கிறாங்க. யாரு? மினு முனீர் அப்படிங்கிற ஒரு நடிகை. அப்ப நடிகை அந்த வாணி விஸ்வநாத் எப்படி வந்திருப்பாங்க அந்த ஃபீல்டுக்கு? அவங்களும் அது மாதிரிதான் வந்திருப்பாங்க. அப்புறம் அதை ஏற்றுக்கொண்டு நடிகர் பாபுராஜ் வந்து அந்த அம்மாவை வந்து மனைவியாக ஏற்றுக்கொண்டு குழந்தையை பெற்றிருக்காரா இல்லையா? அது எந்த ஒரு கதை அது? புரியுங்களா? இதெல்லாம் சம்மதிச்சா தான் வந்து ஒரு பெண் வந்து சினிமாவுக்குள்ள போகணும். இல்லையா இல்லையா அவன் அங்க கையை பிடிச்சா இங்க கையை பிடிச்சா அப்படிங்கிறது வந்து உண்மையிலே வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இதுக்கு ஆதாரங்கள் கிடையாது. வாடி சொல்லிட்டு போலாம், பேரை கெடுக்கலாம், அது வேணா செய்யலாம். அப்படி செஞ்சா இப்படி செஞ்சா. இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து இவரு பொதுச் செயலாளர் அந்த கான்செப்ட்ல வந்து சித்திக்கு அவர் வந்து பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு. மற்ற இருக்கக்கூடிய எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. ஏன் நடிகர் சங்க, கேரளா நடிகர் சங்க தலைவர் மோகன்லாலே ராஜினாமா பண்ணிட்டார். ஆமா, ஒரு நடிகர் சங்கமே வந்து இன்னைக்கு சாஞ்சிருச்சு இந்த ஹேமா அறிக்கையால. எல்லாமே மம்முட்டிக்கு போன் அடிச்சு சொல்லியிருக்காரு, என்னப்பான்னு கேட்டிருக்காரு. எல்லாமே நம்ம ராஜினாமா பண்ணிடலாம் அப்படின்னு ஒட்டு மொத்தம் இன்னைக்கு வந்து மலையாள நடிகர் சங்கமே இல்லை. மலையாள கேரளாவுல நடிகர் சங்கமே கிடையாது, எல்லாமே காட்டி நேற்று எல்லாம் கூண்டோடு ராஜினாமா பண்ணியாச்சு. இது யாரை போய் வந்து விசாரிக்கிறது? விசாரிக்கலாம், விசாரித்தாலுமே கூட என்ன பண்ண முடியும்? போலீஸுக்கு போனா சொல்லுவாங்க, அங்க போனோன்னே அங்க என்னைய கையை பிடிச்சா இங்க கையை பிடிச்சா அப்படிம்பாங்க, முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவன் வந்து நான் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன் நம்ம தமிழ் நடிகர் ரியாஸ் கான் மேல கூட இன்னைக்கு வழக்கு வந்திருக்கு, புகார் வந்திருக்கு. ஆமா, ரேவதி சம்பத் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து சொல்லியிருக்கிறாங்க, அவர் வந்து போனை போட்டு என்னை கூப்பிட்டாரு. ஆமா, நீ இல்லைன்னா கூட உன்னுடைய துணை நண்பர் நண்பிகள் தோழிகள் இருக்காங்களா, எனக்கு ரொம்ப ஆவலா இருக்கு, ஆசையா இருக்கு, வர சொல்லு அப்படின்னு சொல்லி ரியாஸ் கான் கூப்பிட்டாராம். இந்த மாதிரி வந்து அவரு கூப்பிட்டாரு இவரு கூப்பிட்டாரு, பேரை கெடுக்கலாம், அவ்வளவுதான், பேரை கெடுக்கலாம். மற்றபடி வந்து ஒரு கேள்வின்னு வரக்கூடிய சமயத்தை அவர்களாலே பதில் சொல்ல முடியாது. நீதிபதி என்ன கேள்வி கேட்பாங்க? போலீஸே கேள்வி கேட்பாங்க. 1930 நடந்தது எப்படி 1924 சொல்ற அப்படின்னு, 2024 சொல்ற அப்படின்னு கேள்வி கேட்பாங்களா இல்லையா? இங்க 5 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது, 10 வருஷத்துக்கு முன்னால் நடந்தது சொல்றோம், அதை பத்தி ஒண்ணும் கிடையாது. அந்த நேரத்துக்கு நீ எங்க போயிருந்த? அதே விட ஒரு வித்தியாசமான அந்த நடிகை என்ன பண்றாங்க, பாபுராஜ் மேல சொல்றாங்க, நான் அன்னைக்கே வந்து போலீஸ் கமிஷனர்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், யாருமே ஏத்துக்கல. அப்புறம் என்னை வந்து அவர் வீட்டுல வச்சு என்னை சீரழித்தாருன்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து பகிரங்கமா பேட்டி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி வந்து பேச பிடிக்க கொள்ள பேரை கெடுக்கலாம். ஆமா, மற்றபடி வந்து பிரச்சனை வரக்கூடிய சமயத்தில் நான் இல்லை, எனக்கு தெரியாது, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்கக்கூடிய சமயம் அடுத்து அந்த எதிர்கட்சி அந்த கட்சி வக்கீல் கேட்பான்ல, இவர் இப்படி என் கட்சிக்காரர் இவர் வந்து வேண்டும் என்று தவறாக கூறுகின்றார், இதற்கெல்லாம் ஆதாரம் இருக்கா?
ஆதாரம் இருக்கிறதே வந்து அடியோட மறைஞ்சு போயிருது. இதெல்லாம் வந்து ஆதாரமற்ற ஒரு குற்றச்சாட்டுகள், ஆதாரமற்ற புகார்கள். என்ன ஆதாரம் இருக்கு அப்படிங்கிற கேள்வி வரக்கூடிய சமயத்துல கட்டாயமா யார்ட்டையுமே ஆதாரம் கிடையாது. எந்த நடிகைகிட்ட ஆதாரமே கிடையாது. இல்லை, இந்த சம்பவத்துல வந்து பக்கத்துல வந்து ஒரு கேமரா வச்சுக்கிட்டா செய்ய முடியும்? நல்லா யோசிங்க. விதிங்கிற படத்துல கேமரா கேட்பான் பாருங்க, ஒருத்தர் கேட்பாரு பாருங்க, இதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படி இப்படி கேட்க முடியுமா? இல்ல, அன்னைக்கெல்லாம் வந்து செல்போனே கிடையாது. இவங்கெல்லாம் குற்றச்சாட்டு சுமத்தக்கூடிய அந்த இதுல வந்து அன்னைக்கு செல்போன் கிடையாது, செல்போன்ல கேமரா செல்போன் கிடையாது, ஸ்மார்ட் போன் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா அப்படி இருக்கக்கூடிய சமயத்துல இன்னைக்காவது திருட்டுத்தனமா ஒரு செல்போனை வச்சு அதோட சிசிடிவி கேமரா வச்சு கூட புடிச்ச ஆளை உள்ள கொடுத்துடலாம் ஆதாரம் கேட்கக்கூடிய சமயத்துல. இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னால, 20 வருஷத்துக்கு முன்னால என்ன சிசிடிவி கேமரா இருந்ததுக்கு ஆதாரம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அப்படிங்கிற சமயத்தை இதெல்லாம் வந்து ஆள் ஆளுக்கு குறைகள் சொல்ல, புகார் சொல்லலாம், குற்றச்சாட்டு சுமத்தலாம். அவங்கள கேட்டா அவங்க என்கிட்ட லொல்லைன்ட்டு தான் போயிடுவாங்க. எனக்கு இது சம்மந்தம் கிடையாது. இப்ப பாரு, ரியாஸ் கான் பாருங்க, அந்த ரேவதி சம்பந்துங்கிற நடிகை யாருன்னு எனக்கு தெரியாது அப்படின்ட்டான். முடிஞ்சு போச்சா? ஆமா. அதை விட இன்னொரு விஷயம், பார்வதி திருவோத் அப்படிங்கிற நடிகை வந்து இன்னைக்கு வந்து மலையாள சினிமாவை வந்து பாராட்டி இருக்காங்க அப்படிங்கிற வித்தியாசமான ஒரு தகவலா இருக்கு. இது வரைக்கும் பார்த்து எல்லாமே தூட்டினார்கள், மற்றபடி வந்து பாலியல் வன்கொடுமை புகார் சுமத்தினார்கள் மலையாள சினிமா மீது. Right, okay. ஆனா நம்ம தமிழ் படத்தோட தங்கலான் படத்துல விக்ரமன் நடிச்சிருக்கிற பார்வதி திருவோத்து அப்படிங்கிற நடிகை வந்து மலையாள சினிமாவை வந்து பாராட்டியிருக்காங்க. இன்னைக்கு வந்து இன்ஸ்டாகிராம்ல ஒரு பதிவு போட்டிருக்கிறாங்க. அதாவது வந்து எல்லா சினிமா அவரும் ஒத்துக்கிட்டாங்க, எல்லா சினிமா துறை இந்த மாதிரி பாலியல் வன்கொடுமை, பாலியல் சீண்டல்கள், மற்றபடி கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, படுக்கையை பகிர்ந்து கொள்வது, கூப்பிடுறது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. ஆனா வந்து இந்த தமிழ் சினிமாவிலையும் கேரளா சினிமாவிலையும் அப்படின்னு சொல்லல அவரு. அது எதை சொன்னாலும் தெரியல. பொதுவா இங்க வந்து நீதி கேட்டு போராடக்கூடிய அளவுக்கு அதற்கு போராடினாலுமே அதற்கு ஆதரவு கொடுக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது பகிரமா சொல்லிட்டு அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் ஏன்னா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வகையில் நான் மலையாள பட சினிமா இது பட உலகை நான் சிறப்பாக பாராட்டுகின்றேன், சிறப்பாக செயல்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மலையாள படத்தை சினிமா உலகை நான் சிறப்பாக நடந்து கொள்கிறார்கள், பாராட்டக்கூடிய விஷயமா இருக்கிறாங்க. மற்றபடி நீதி கேட்டு போராடக்கூடிய சமயத்துல இது சம்பந்தப்பட்ட வகையில நமக்கு ஆதரவாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொன்னாங்களோ, எந்த படம், தமிழ் படமா சினிமா மலையாளத்தை சினிமா துறையா அப்படிங்கிறத பப்ளிக்கா சொல்லாம மறைமுகமா சொல்லிட்டாங்க. இப்படியும் பாராட்டுகள் போயிட்டு இருக்கு. இப்ப நீங்க எதை நம்புவீங்க? இன்னும் சில நடிகைகள்லாம் சொல்றாங்க, நான் மலையாள படத்தை நடிச்சுட்டு தான் இருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு எந்த மாதிரி எந்த ஒரு பாலியல் சீண்டலோ தூண்டலோ மற்றபடி வன்கொடுமை நடக்கவில்லை அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. ஆக இதிலிருந்து பலவிதமான கருத்துக்கள் வெளி வருது. சில பேர் சொல்றாங்க, இதெல்லாம் வந்த மாதிரி நடிகையெல்லாம் வந்து யார் யாருன்னா புகார் கொடுத்த நடிகை ஸ்ரீ லேகா மித்ரா, மற்றபடி ரேவதி சம்பத், மினுமூரு, கீதா ஜெயகா ரேமா, இந்த மாதிரிலாம் உள்ளவங்க வந்து இதெல்லாம் வந்து சான்ஸ் வந்து அதிகமாக கிடைக்காத நடிகைகள், இவங்கெல்லாம் வந்து ஓரம் கட்டப்பட்ட நடிகைகள், இது வாய்ப்பு இல்லாத நடிகைகள், அதனால இவங்க வந்து சும்மா இருக்கிற நேரத்துக்கு இதை ஏதோ ஒன்று வாய் புளிச்சதா மாங்காய் புளிச்சதா அப்படிங்கிற மாதிரி ஏதோ பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எது எப்படியோங்க, உண்மை என்று வரக்கூடிய சமயத்துல அதுக்கு வந்து ஒரு வெளிப்பாடா நீதிமன்றம் வந்து ஆதாரம் இருக்கான்னு கேட்பாங்க. நம்ம கையை பிடிச்சி இழுத்தான் ரைட்டு ஓகே, ஆதாரம் இருக்கிறதா, உன்னோட உறவு கொண்டு குழந்தையை பெத்துட்டான் ரைட்டு ஓகே, நடக்கும் 10 வருஷம் 15 வருஷம் கேஸ் நடக்கும். அப்புறம் டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி எங்கேயோ போயிடும். ஆதாரம் இருக்கா, இதுதான் அவங்க தண்டனை தர முடியும். மானசீகமா யாருமே ஒத்துக்க மாட்டான். டைரக்டரா இருக்கட்டும் மற்றபடி நடிகரா யாருமே, நான் அதை கையை பிடிச்சி இழுத்தேன், காலை பிடிச்சி இழுத்தேன், அவளை கட்டி பிடிச்சி படுக்கைக்கு கூப்பிட்டேன், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு கூப்பிட்டேன் அப்படின்னு எந்த நடிகரோ தயாரிப்பாளரோ யாருமே வந்து ஒப்புக்க மாட்டாங்க. ஆமா, போலீஸ் மேலதான் குறை சொல்லுவாங்க. அங்க போனா நீதிபதிக்கு வந்து போராடுவாங்க. வக்கீல் இருக்கிறாரு, அதுக்குன்னு ஒரு வக்கீல் இருப்பாங்க, போராடுவாங்க. போராடக்கூடிய சமயத்தில் ஆதாரமற்ற கருத்து சொல்லிவிட்டு தூக்கி எறிஞ்சிருவாங்க. இதான் நடக்க போற உண்மை. அதனால வந்து இது சம்பந்தப்பட்ட வகையில ஏகப்பட்ட நடிகர் புகார் கொடுத்தாலுமே கூட அவங்க மேலேயே இந்த மாதிரி ஒரு அசிங்கம் ஏற்பட்டது இல்லையா? என்னதான் இருந்தாலும் பொம்பளை பொம்பளை தானே, ஆம்பளை ஆம்பளை தான். கையை பிடிச்சி இழுத்தான் 4 பேர் சொல்லுவாங்க ஆம்பளடா அம்மா என்னதாங்கிற கான்செப்ட்ல அப்ப பொம்பளை தான் அப்படின்ட்டு இப்படி ஒரு கூட்டம் இருக்குதானே செய்யுது. அப்படிங்கிற சமயத்து என்ன ஆகும், என்னை கையை பிடிச்சி இழுத்தாங்கிறப்ப அவங்களுக்கும் இழுக்குதான், நடிகை போன்றவங்களும் இழுக்குதான். இவர் கையை பிடிச்சி சுட்டி காட்டுறப்ப அந்த நடிகர்களுக்கு இழுக்குதான். இது குற்றச்சாட்டு, வாய் பேச்சு, மற்றபடி வந்து பழி வாங்கக்கூடிய நோக்கமாக சில பேர் இருக்கலாம். இவனை வந்து விடக்கூடாதா, இவன் சான்ஸ் கொடுக்கல, இவனை வந்து நம்ம விடக்கூடாது, நம்ம எவ்வளவோ சோ அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து இவன் வந்து நம்மளை அனுபவிச்சுட்டு விட்டுட்டான், நமக்கு கடைசி வரைக்கும் பட வாய்ப்பே தெரியல, அப்படி குற்றம் சுமத்தி பழி வாங்கக்கூடிய நடிகை இருக்கிறாங்க. அது நம்ம பகிரங்கமா இதெல்லாம் வந்து போலீஸ்ல வழக்கை போட்டு பாஸ் பண்ணி விட்டுருவாங்க. அங்க நீதிமன்றத்துல இதெல்லாம் நடக்கும். நம்ம வெளிவராத ரகசியங்களா பல ரகசியங்கள் வெளிவரும். அப்ப என்ன ஆக முடியும்? அவர் கேட்பார் நீதிபதி, ஆதாரம் இருக்கான்னு கேட்பார். ஒண்ணும் இல்லையா, முடிஞ்சு போச்சு. அப்ப இது வரைக்கும் நடந்ததெல்லாம் பழி வாங்கும் படலம். என்னப்போ அவனை பழி வாங்கிட்ட மாதிரி போட்டு குறிப்பிட்ட நடிகைகள் மனசை வந்து தேத்திக்கிட்டு தான் போக முடியுமோ ஒழிய மற்றபடி எந்த ஒரு நடிகருமே வந்து அவர்கள் சிறைக்குள் தள்ள முடியுமா என்று மிகப்பெரிய கேள்விதான். பார்ப்போமே, வருங்காலம் என்ன பதில் சொல்லு அதையும் பார்த்துருவோம். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.